செய்யலாம். எப்படின்னு பாருங்களேன். யா Ahmed பாரக்கல்லாஹு பிக்க, இது ஒரு சேர்த்துக்கிட்டது. அப்புறம் வருது மாரமைத்த இதரமைத்த உலாக்கின்னல்லாஹ ரமா அர் ரஹ்மான் அல்லமல் Quran. அப்புறம் யாசீன்ல லிதுந்திர கௌமன் மாவுந்திர ஆபாவுகும், அவர்களுடைய முன்னோர்கள் எச்சரிக்கப்படவில்லையே, அவர்களை எச்சரிப்பதற்காக நீ வந்திருக்கிறாய் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். இவருடைய முன்னோர்கள் எச்சரிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவருக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு ரஹ்மான் சூராவுல இருந்து ஒரு வசனத்தை போட்டுவிட்டு டக்குன்னு யாசின் போயாச்சு. அதுக்கப்புறம் ஒளி தஸ்தபீன சபீலுல் முஜ்ரிமீன், முஜ்ரிமீன் குற்றவாளிகளுடைய பாதையை தெளிவுபடுத்துவதற்காக இந்த Quran ஐ தந்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்து அதுக்கப்புறம் குல் இன்னி உமிர்த்து அன அவ்வலுல் முஃமினீன், நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன், நான் தான் மூமின்களில் முதலானவன் என்று சொல்வீராக. இது Quran ல உள்ளது. அது மாதிரி குல் ஜால் ஹக் ஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில், இது ஒரு ஆயத்து. இவ்வளவும் இப்படியே வந்துகிட்டு இருக்கும். வரிசையா பாத்தீங்கன்னா Quran ஐ எடுத்து அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போட்டு ஒரு 2-3 பக்கத்துக்கு அடிக்கிறான். இதை வாசிச்சேன்னு வைங்களேன், என்னடா சம்பந்தம், திடீர்னு நீ எரியவில்லை என்று வருது, திடீர்னு ரஹ்மான் Quran ஐ கற்றுக் கொடுத்தாண்டு வருது, திடீர்னு நான் தான் அவ்வளவு முஃமினின் சொல்லுன்னு வருது, சத்தியம் வந்தது அசத்தியம் அழிந்ததுன்னு வருது, திடீர்னு இப்படி எல்லாம் ஒரு சம்பந்தம் இல்லாம பராஹின் அகமதி இதுதான் இறை இதான் வஹியா. அடே Quran வந்து சேலஞ்சு பண்ண சவால் விடுது, இது மாதிரி கொண்டு வராண்டு இது இது இதை பார்த்து சிரிக்கிறான் லூசு உண்டு. இதான் நபியா? அல்லாஹ்ட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தை இப்படித்தான் இருக்குமா என்று கேட்டோம். இதெல்லாம் உங்கள்கிட்ட அள்ளி விட்டு போற சரக்கு இல்ல, நேருக்கு நேர் கேட்டோம். கடைசி வரைக்கும் இந்த லூஸ் சொன்னதுக்கு என்ன இல்ல பதில் அவர்களுக்கு சொல்லவே முடியவில்லை. இப்படி வரிசையா இன்ஹாதா இல்லா கவுலுல் பஷர், அது ஒரு ஆயத்து. வ ஆனஹுலை கௌமுன் ஆகிரூன், அது ஒரு ஆயத்து. அவத்தா துணை செய்கிறோம் அன்தும் துபசிரூன், அது வேற ஒரு ஆயத்து. ஹைஹாத்த ஹைஹாத்த லிமா துவதுன், இப்படியே வந்துகிட்டு இருக்கும், ஆயத்தா போயிட்டு இருக்கும் ஒரு நாலு பக்கத்துக்கு. இது வந்து இறை தூதரா? இறை தூதர் இந்த மாதிரி பைத்தியம் விளையாடுவாரா? அது நல்ல பைத்தியம் விளையாடு நமக்கு தெரியுது. அதே மாதிரி வந்து இப்ப இந்த ஆளுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஈசா நபி மூத்தாயிட்டாங்க, அந்த காலத்துல ஈசா நபி கொல்லப்பட்டாங்க இப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணாரு. ஆனா Quran ல எவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரம் இருந்தாலும் என்ன செஞ்சாரு? ஈசா நபி மூத்தாக்குனா தான் நமக்கு நல்லது. ஏன்னு கேட்டா இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவர் ஆர்குமெண்ட் நீங்க விளங்கிக்கிறேன், ஈசா நபி மூத்தாயிட்டாங்கன்னு ஆர்குமெண்ட் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஈசா நபி வருவாங்கிற Hadhees மரா எடுப்பாரு. ஈசா நபி மூத்தாயிட்டாங்கல்ல, ஆனா வருவாங்கன்னு சொல்லப்படுதுல்ல, அப்ப என்ன அர்த்தம்? அவர் மாதிரி ஒரு ஆள் வருவார்ன்றது நான் தான். அத ஈசா நபி வருவாருங்கிற Hadhees ஒத்துக்குருவாங்கவோ? எப்ப ஒத்துக்குருவாங்க தெரியுமா? ஈசா நபி மூத்தாகி விட்டார்னு கன்ஃபார்மா அடிச்சு பேசிவிட்டு யாரும் இருக்க முடியாது, எந்த மனுஷனும் 2000 வருஷமா உயிரோடு இருக்க இயலாது, இப்படிலாம் பேசுவாரு. ஈசா நபி மௌத்துன்னு சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் என்ன செய்வாரு? பார்த்தீர்களா, ஈசா நபி மௌத்தாகி விட்டார்கள், ஆனால் வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மூத்தானவர் எப்படி வருவார்? அவரை போன்ற ஒருவர் வருவார், அது நான் தான் அப்படின்னு நான் தான் ஈசான்னு சொன்னார். அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா கேள்வி வருது. ஈசா மாதிரி எதிர்ப்பு வருது, பதில் சொல்ல முடியாம தடுமாறுறாரா?